அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 18/5/2025 அன்று நடக்கவிருக்கும் ராகு கேது பயிற்சிகளுக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். மீனராசிக்கு 12இல் ராகு பகவான் அமர்வதால் இவர்களுக்கு தூக்கம் கெடும் அளவிற்கு வேலைகள் அமையும். பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வேறு பிரச்சனைகள் வரும். அதே போல லக்னத்து ராசியிலேயே சனி பகவான் அமர்வதால் இவர்கள் செய்யும் எந்த செயலும் உடனுக்குடன் முடிவாகும், உடனுக்குடன் செய்ய முடியும் என்ற எண்ணங்களை விட்டுவிட வேண்டும். இவர்கள் செய்யும் காரியங்களில் தாமதமாகவே முடியும். ஆகவே இதை மனதில் கொண்டு நன்றாக யோசித்து முடிவு செய்து ஒரு காரியங்களை செய்ய வேண்டும். அதே போல கேது பகவான் என்பவர் 6ஆம் இடத்தில் அமர்வதால் வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புண்டு. சிந்தித்து செயல்பட வேண்டும். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் ஒரு முறைக்கு பல முறை அந்த வேலையை செய்து முடித்த பிறகு அது சரியாக இருக்கிறதா என்று பார்த்து அதன் பிறகு அதை சப்மிட் செய்ய வேண்டும். அதே போல தொழில் செய்பவர்கள் தாராளமாக தொழில் செய்யலாம். ஏனென்றால் 10ஆம் இடமாகிய தனுசு ராசி என்பது குரு பகவானின் ராசி ஆதலால் அவர் 4ஆம் இடத்திலிருந்து, அதாவது பாக்கியஸ்தானமான 4ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்கிறார் மீனராசிக்கு. அங்கிருந்து அவர் தனுசு ராசியையும் பார்ப்பார். அவர் வீட்டை அவரே பார்ப்பதால் அது பலம் உண்டாகும். ஆகவே தொழில் செய்பவர்களுக்கு தொழில் நன்றாக வரும். அதேபோல் அவர் 8ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்வதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வரும். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொழில் செய்பவர்களுக்கு நன்றாக தொழில் அமைந்தாலும் அதை கவனமுடன் செய்ய வேண்டும். ஏனென்றால் லக்னத்தை ராசியிலேயே சனி பகவான் அமர்வதால் இவர்கள் திட்டமிட்டு காரியங்களை செய்ய வேண்டும். செய்தால் வெற்றி உண்டாகும்.
திருமண வயதில் உள்ளவர்கள் காதலில் இறங்கக்கூடாது. காதலில் இறங்கினால் தோல்விகள் வரும், அதனால் பிரச்சனைகளும் வரும். காதலித்து கொண்டிருப்பவரானாலும் இந்த 1.5 வருடங்களுக்கு எந்த முடிவும் எடுக்காமல் இருக்க வேண்டும். 2026 டிசம்பர் வரை. திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது திருமணத்திற்காக பெண் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நன்றாக கூடி வரும் நேரம் இது. தாராளமாக முயற்சி செய்யலாம். துலாத்தில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சிக்கு அடுத்த 10 நாட்களில் வரும் குரு பயிற்சியில் திருமணம் நடந்துவிடும். ஆகவே இப்போதிருந்தே நீங்கள் ஜாதகத்தை வெளியில் கொடுத்து பெண் பார்க்க ஆரம்பிக்கலாம். வேலை, தொழில் இரண்டிலுமே கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும். அதை மட்டும் கவனித்து கொண்டால் போதும். மேலும் இவர்கள் வாராவாரம் சனிக்கிழமை அன்று நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர வேண்டும். அப்படி செய்யும்போது இவர்களுக்கு நல்லது நடக்கும் வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சனி பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். ஆகவே அவரை வணங்கி வர நல்லது நடந்து கொண்டே இருக்கும். ராகு கேதுக்கள் 6, 12 இருப்பதால், இது மறைவுஸ்தானம் என்பதால் அவர்களுக்கான பரிகாரங்கள் தேவையில்லை. குரு பகவானானவர் சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். மீனராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்கிறார். ஆனால் அது அவருக்கு பகை வீடு. அவர் பார்க்கும் இடம் பலன் கொடுத்துவிடும். அவர் அமர்ந்துள்ள இடம் பகை வீடு என்பதால் உடல்நிலையையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் யாருடைய உடல்நிலை? தாயாருடைய உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த மீனராசிக்காரர்களின் தாயாருக்கு நோய்கள் வரும் வாய்ப்பு உண்டு. அவர்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றி வணங்குங்கள். விநாயகருக்கு விளக்கேற்றி வணங்குங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 93 மன்னிக்கவும் 9364111294. மேலும் ஏதாவது விவரங்கள் தேவைப்பட்டால் இந்த எண்ணில் என்னை அழைக்கலாம். வணக்கம்.